ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி முதல் 10, ஐந்தாம் திருவாய்மொழி ஏழாவது பாசுரம். இது ரொம்ப அழகான பாசுரம், உங்களுக்கே புரியும் பாருங்க. அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதலார்க்கும் அரியானை கடிசேர் தன்னந்துழாய் கன்னி புனைந்தான் தன்னை கண்ணனை செடியாராக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் நலற்றுவன் இதனில் மிக்கதோர் அயர்வுண்டே. அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதல்லார்க்கும் அரியானை கடிசேர் தன்னந்துழாய் கன்னி புனைந்தானை கண்ணன் புனைந்தான் தன்னை கண்ணனை சிறியாராக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் நலற்றுவன் இதனில் மிக்கோர் அயர்வுண்டே. அடியேன் சிறிய ஞானத்தன். நம்மாழ்வார் சொல்கிறார், நான் ஞானத்தில் ரொம்ப சின்னவன், அப்பா நாமெல்லாம் எங்கன்னு தெரியல. அடியேன் சிறிய ஞானத்தன், நான் என்ன பண்ணேன்? அறிதலார்க்கும் அரிதான் அறிதல்லார்க்கும் அரிதானை. அவனை அறிந்து கொள்வது என்பது எவருக்கும் சுலபமான காரியம் இல்லை. அதனால் அறிதல், அவனை அறிதல் ஆர்க்கும் அரிது அப்படிங்கிறத அறிதல் ஆர்க்கும் அரியானை கடிசேர் தன்னந்துழாய் கன்னி புனைந்தானை புனைந்தானை புனைந்தான் தன்னை கண்ணனை கடிசேர் தன்னந்துழாய் கன்னி புனைந்தான் தன்னை கண்ணனை. கடிசேர்னா உங்களுக்கு அர்த்தம் தெரியும், வாசனை மிக்க பரிமளம் மிக்க துளசி மாலையை அணிந்தவன். துளசி துழாய் கன்னி, துளசி கன்னின்னா மாலை, அதை புனைந்தான் அணிந்திருக்கிறவன் தன்னை கண்ணனை. அர்த்தமாகுது உங்களுக்கு? கடிசேர் தன் தடிசேர் தன்னம் வேற, குளிர்ச்சியான கடிசேர் தன்னந்துழாய் கன்னி புனைந்தான் தன்னை கண்ட சாரி புனைந்தான் தன்னை கண்ணனை, புனைந்தவனை கண்ணனை. செடியாராக்கை அடியாரை சேர்க்கும் சேருதல் தீர்க்கும் திருமாலை. செடியாராக்கை, ஆக்கைனா உடம்பு, உடம்பு அடியாரை சேர்வதை தவிர்ப்பான். அதாவது நமக்கு பிறவி இல்லாமல் செய்வாங்கிறத இப்படி எழுதியிருக்கார். ஆக்கை ஆக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை. என்னென்ன செடியார்னா இது என்னென்ன பழைய பழைய விஷயங்களெல்லாம் பழைய வினைகளெல்லாம் சேர்த்துட்டே வர உடம்பு, அதனால தான் செடியார். பழசெல்லாம் சேர்ந்துட்டே வரும் நம்ம உடம்போட.
அது போன ஜென்மத்தில் பண்ண நல்ல காரியம் கெட்ட காரியத்துக்கு ஏற்ற மாதிரியாக இந்த உடல் அமையப் போகிறது. அதனால தான் செடியார். செடியாராக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை, நம்முடைய பிறவியை போக்கும் பெருமானை. பவச்சக்கர பிரவர்த்தினின்னு ஒரு திருநாமம் வரும். இந்த சக்கரத்தை உடைக்கிறோம், பிறத்தல் இறத்தல் என்கிற அந்த சக்கரத்தை வட்டத்தை அழிப்பவள் அப்படின்னு ஒரு திருநாமம் வரும். அதே தான் இங்கே செடியாராக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை. அப்படிப்பட்ட ஆசாமியை நானும் அடியேன் சிறிய ஞானத்தன், இவ்வளோ பெரிய ஆசாமி, அறிதலார்க்கும் அரியானை கடிசேர் தன்னந்துழாய் கன்னி புனைந்தான் தன்னை கண்ணனை செடியாராக்கை அடியாரை சேர்க்கல் தீர்க்கும் திருமாலை அடியேன் சிறிய ஞானத்தன் காண்பான் அலற்றுவன். நான் பார்க்க போகிறேன் அப்படின்னு அலற்றுவன்னா பிதற்றி கொண்டிருக்கிறேன், அதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இந்த பெருமானை நான் பார்க்க போகிறேன், சிறிய ஞானத்தனான நான் என்று பிதற்றி கொண்டிருக்கிறேன். இதனில் மிக்கோர் அயர் உண்டே. இதை விட பெரிய அவிவேகமான செயல் உண்டோ, அறிவில்லாத செயல் இருக்கிறதோ அப்படின்னு நம்மாழ்வார் நம்மளை கேட்குறார். புரியுதுங்களா? இப்போ நம்மாழ்வாரே இதை சொல்கிறாருன்னா பார்த்துக்கோங்க, நாமெல்லாம் எங்கன்னு. அடியேன் காண்பான் அலற்றுவன் இதனில் மிக்கோர் அயர் உண்டே. அயர் உண்டேன்னா அவிவேகத்தனம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது தன்னை மறந்து சொல்கிற விஷயம் அப்படின்னு, உண்மையை உணராது சொல்லுகின்ற வார்த்தை அயர்வுன்னு புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுக்கலாம். இவரோ இன்னும் தெரியாதவர், இவர் எப்படி பெருமாளை பார்க்க முடியும்னு பெருமான் ஆழ்வார் நம்மளை கேட்குறார். பாசுரம் பிடிக்கலாமா? அடியேன் சிறிய ஞானத்தன் அறிதல்லார்க்கும் அரியானை கடிசேர் தன்னந்துழாய் கன்னி புனைந்தான் தன்னை கண்ணனை செடியாராக்கை அடியாரை சேர்தல் தீர்க்கும் திருமாலை அடியேன் காண்பான் நலற்றுவன் இதனில் மிக்கோர் அயர்வுண்டே. ஸ்ரீமதே ராமானுஜாயனம்.